Hello aspirants, welcome to Sangeetha Tnpsc. Thumbnail நீங்கள் பார்த்துருப்பீங்க, Tnpsc படிக்கலாமா வேணாமான்னு வந்து போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இப்படி போடுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நடந்து முடிஞ்ச குரூப் 4 தேர்வில் கொஷின் வந்து எந்த லெவலில் இருந்துச்சுன்னு வந்து உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக நானுமே பார்த்திங்கன்னா 2 இயர்ஸாக Tnpsc தான் படிச்சிட்ருக்கேன். நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தான், ப்ரைவேட் ஜாப் எதுவும் போகல, வீட்டில் இருந்து தான் படிச்சிட்ருக்கேன். எனக்கு குழந்தையும் இருக்குது. குழந்தைக்கு ஃபீட் பண்ணிவிட்டு குழந்தைய பார்த்துட்டு தான் நானும் வீட்டில் படிச்சிட்ருக்கேன். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் வந்து Tnpsc நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, ஜாப் ஆஸ்பிரண்ட்ஸு வேலைக்கு போயிட்டு படிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எப்படியாச்சும் ஜாப் போயிடலான்ற ஒரு மோட்டிவில் தான் படிச்சிட்ருக்காங்க. அப்படி இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Tnpsc படிக்கலாமா வேணாமான்றதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாமில் பார்த்துருப்பீங்க, டஃப்னஸ்னால் அவ்வளோ டஃப்னஸ்ஸு. அவங்க சிலபஸில் கொடுத்துருக்கிறதே ஒன்று, அவங்க கேட்ட கொஷின்ஸே வந்து ஒரு மெட்டீரியல்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து ஸ்கூல் புக்ஸில் கிடையாது. எல்லாமே நீங்கள் அகாடமிஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 1953 SSLC standard Tamil புக்கிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம இதுக்கு ஒரு 2 years before 2022 group 4ஆக இருக்கட்டும், 2019 குரூப் 4ஆக இருக்கட்டும், அந்த கொஷினோட லெவல் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஒரு 10 கொஷின்ஸ் தான் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேட்பாங்க. மீதி 90 கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். நம்ம ஈஸியாக ஸ்கூல் புக்ஸ் படித்தாலும் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுற ரேஞ்சில் தான் இருந்தது. பட் இப்போ இருக்கிற கொஷின் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஃபுல்லி அப்படியே ஆப்போசைட்டு. ஸோ வந்து கொஷினை பார்த்த அந்த ஹால்லே பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், எக்ஸாம் ஹால்லையே அவ்வளோ ஒரு மன உளைச்சல் ஆகிருக்கும். எனக்கு மட்டும் அப்படி ஆயிடுச்சான்னு இல்லை, தமிழ்நாடு முழுக்க ட்ரூவாக வந்து எப்படியாச்சும் இந்த எக்ஸாமில் ஜாப் போயிடலான்ட்டு படித்த எல்லா ஆஸ்பிரண்ட்ஸுக்குமே பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இடியாக தான் இருந்திருக்கும் அந்த கொஷின்ஸை பார்த்த உடனே. நீங்கள் இப்போ அது ஒரு பக்கம் ஒரு மன உளைச்சல் இருந்தால், இப்போது ரீசெண்டாக விட்ட குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் பார்த்துருப்பீங்க. குரூப் 2க்கு ஒன்லி 550 வேக்கன்சி, குரூப் 2Aக்கு பார்த்திங்கன்னா 595 வேக்கன்சி விட்டுருக்குறாங்க. Tnpsc ஹிஸ்ட்ரியிலே பார்த்திங்கன்னா இவ்வளோ கம்மியான வேக்கன்சிஸ் வந்து விட்டதே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபில்டர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க Tnpsc. நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி வேக்கன்சி கம்மியாக விட்டாலும் கொஷின் டஃப்னஸ் இருந்தால் தான் Tnpsc வந்து அப்ளை பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி தான் அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ வந்துட்டு நாம் நம்மளோட கெப்பாசிட்டி அப்புறம் நம்மளால் முடியுமா அப்படின்றத வந்து.
நம்மளால் முடியுமான்றது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம டிசிஷன் எடுக்கணும். ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, கண்டிப்பாக Tnpsc விட்டுறாதீங்க. இதே மாதிரி கொஷின் லெவல் வந்து டஃப்பாக இருக்கும், வரப்போகிற நெக்ஸ்ட் எக்ஸாம்லேயும் இருக்கும்னு சொல்ல முடியாது. மேபி Tnpscக்கு நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் கன்சிடர் பண்ணிவிட்டு அவங்க ஈஸியாக எடுக்கவும் சான்சஸ் இருக்குது. எப்படி அவங்க கொஷின் எடுத்தாலும் நம்மளுடைய அந்த ஹார்ட் ஒர்க் மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இல்லைனாலும் நெக்ஸ்ட் வர குரூப் 4 குரூப் 2லையாவது கண்டிப்பாக நம்மளால் வந்து ஒரு ஜாப் வந்து வாங்க முடியும். என்னோடய ஒப்பீனியன் இது தான். கண்டிப்பாக படிங்க. முயற்சித்தன் மெய் வருத்த கூலி தரும்ன்ற பொன்மொழிகள் வந்து உண்மைதான், சரிங்களா? கண்டிப்பாக நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்கு நம்ம எஃபர்ட் போட்டோம்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப மன உளைச்சலாக தான் இருந்தேன். இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கும் வந்து ஒரு மைண்ட் வந்து பூஸ்டப் ஆகுது. So thank you. Subscribe my YouTube channel.